அல்லாஹுடைய தூத சொல்லு அழகி வசல்லம் சொன்னார்கள் ரமதானுடைய முதல் இரவுகள் வந்தால் ஷெய்தான் சீலிடப்படுகிறான் ஜிங்களுடைய ஊசலாட்டங்கள் குறைக்கப்படுகிறது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது அது திறக்கப்படாது இந்த மாதம் முடியும் வரை சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது அது மூடப்படாது இந்த மாதம் முடியும் வரை வனாதா முனாதில் ஒரு அழைப்பவர் அழைப்பார் இந்த மாதத்தில் யாபாகியல் ஹைரி அக்குபில் யாபாகிய ஷர்ரி அக்குசிர் நன்மையில் விரையக்கூடியவர்களே முன்னேறுங்கள் என்ன தொழுகையை ஜமாத்தோடு தொழுபவர்களே முன்னேறுங்கள் குறைவாக ஓதுபவர்களே முன்னேறுங்கள் அல்லாஹுவை அதிகமாக சிக்கி செய்பவர்களே இன்னும் முன்னேறுங்கள் வணக்க வழிபாடுகளுடைய எத்துணை வகை இருக்கிறதோ அத்துணை வகையிலும் அக்கொபில் முன்னேறுங்கள் தீமையில் விரையக்கூடியவர்களே தொழுகையை விடக்கூடியவர்களே குரானை மறந்தவர்களே அல்லாஹுடைய நினைவை மறந்தவர்களே உங்களுடைய பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள் இது உங்களுடைய பாவங்கள் செய்வதற்குரிய மாதம் அல்ல இது நன்மைகளுக்கான மாதம் இது குரானை ஓதுவதற்கான மாதம் இது தொழுகையை சரியாக நிறைவேற்றுவதற்கான மாதம் இது ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுப்பதற்கான மாதம் இன்னும் அல்லா கடமையாக்கி இருக்கின்ற கடமைகளை நிறைவேற்றக்கூடிய மாதம் பாவங்கள் செய்யாதீர்கள் கொள்ளுங்கள் ஏன் அல்லாஹ் இந்த மாதத்தில் நரகத்தில் இருந்து விடுதலையாக கூடிய மக்கள் இருக்கிறார்கள் எங்கிருந்து நரகத்தில் இருந்து அல்லா விடுதலை செய்யக்கூடிய மக்கள் இந்த மாதத்தில் இருக்கிறார்கள் எப்போது அல்லாஹ் நரகத்தில் இருந்து விடுதலை செய்கிறார் எப்போதல்ல விடுதலை செய்கிறான் முதல் ரமதானிலா பத்தாவது நாளில இரண்டாவது பத்தில மூன்றாவது பத்தில அல்லது லைனத்தில் கதிருடைய ஒற்றைப்பட இரவுகளிலா இருபத்தி ஒன்றிலா இருவத்தி மூன்றிலா இருபத்தி ஐந்திலா இருபத்தி ஏழிலா இருபத்தி ஒன்போதிலா எப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிவர் செல்லப் சொன்னாகல் ஒதா லிக பி குள்ளிலை இலா சுஹானல்ல ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் அபுலா அலமீன் நரகத்திலிருந்து மக்களை விடுதலை செய்து கொண்டே இருக்கிறான் அவனுடைய கருணையால் அவனுடைய அருளால் அவன் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தின் சிறப்பால் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் ரப்புல் அந்த கொடிய நரகத்தை விட்டு மனிதர்களை விடுதலை செய்கிறார் அல்லாஹு ரப்புல்லால விடுதலை செய்யக்கூடிய அந்த மக்களில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் அல்லாஹு ரபுல் ஆலமின் ஆக்குவானாக அல்லாஹுடைய ஒரு ஐந்து நேர தொழுகையில் இருந்து இன்னொரு ஐந்து நேர தொழுகை ஒரு ஜும்மாவில் இருந்து இன்னொரு ஜும்மா ஒரு ரமதானில் இருந்து இன்னொரு ரமதான் அவர்கள் இடைப்பட்ட செய்த பாவங்களுக்கு மன்னிப்பாக அமைகிறது பெரும் பாவங்களை தவிர பெரும்பாவங்களை இடைப்பட்ட மாதத்தில் அவன் செய்யவில்லை என்றால் அவன் செய்த சிறிய பாவங்கள் அனைத்தும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்லும் அவர்கள் சொன்னார்கள் இவ்வளவு சிறப்புகளை சுமந்திருக்கக்கூடிய ரமதான் எமது கரங்களில் இருக்கிறது இந்த ரமதானை யார் பால்படுத்துகிறார்களோ யார் இந்த ரமதானை நன்மையின் மாதமாக கருதாமல் பாவங்களின் மாத மாதமாக கருதுகிறார்களோ யார் இந்த நமதானை குரு ஆணை ஓதுவதற்குரிய மாதமாக கருதாமல் குரு ஆணை விட்டு புறக்கணிக்கிறார்களோ யார் இந்த நமதானை அல்லாஹுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய மாதமாக கருதாமல் பாவங்களை செய்து அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதிக்கிறார்களோ ஆம் சொர்க்கம் திறக்கப்பட்டிருக்கிறது நரகம் மூடப்பட்டிருக்கிறது விலங்கிடப்பட்டிருக்கிறான் பாவங்களுடைய அத்துணை வாசல்களும் தடைபடுகிறது இந்த நேரத்திலும் அடியான் அமலை செய்யவில்லை என்றால் நன்மையில் முன்னேறவில்லை என்றால் வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் காட்டவில்லை என்றால் அல்லாஹுடைய அல்லாஹ்வுடைய தூதர் பொதுவாக சபிக்க மாட்டார்கள் அப்படியே சபித்தார்கள் என்றால் அதனுடைய காரியம் மிகப்பெரியதாக இருக்கும் யாரவன் யாரை ரமதான் வந்தடைந்தும் யாரை ரமதான் வந்தடைந்தும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவனை விட்டு கடந்து சென்றால் அவனை விட்டு கடந்து சென்றால் அவன் நாசமாகட்டும் என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்லு அழகிய செல்லும் அவர்கள் சொன்னார்கள் ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ரமதானை கண்ணியப்படுத்த வேண்டும் இந்த ரமதான் அல்லாஹிடத்திலே கண்ணியத்துக்குரியது அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட அல்லாஹுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் தக்குவாவின் உள்ளத்தை சுமப்பவர்கள் என்று அல்லாஹூ அபுல்லாலே சொல்லுகிறான் எப்படி இந்த ரமதானை கண்ணியப்படுத்துவது எங்கு இருக்கக்கூடிய நாட்களில் எப்படி நாம் பயன்படுத்துவது என்பதை சுருக்கமான நேரத்தில் நாம் பார்ப்போம் முதலாவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்தால் பாவங்களை விட்டு விலகி அல்லாஹிடத்திலே தௌவாவின் மூலமாக திரும்ப வேண்டும் அல்லாஹ் பாவங்களை முற்றிலுமாக புறக்கணித்து மன்னிப்பை தேட வேண்டும் இதுதான் இந்த கண்ணியப்படுத்துவதில் முதல் முறை யார் இந்த ரமதானுடைய மாதத்திலும் பாவம் செய்கிறார்களோ குற்றம் செய்கிறார்களோ ரமதானுடைய மாதங்களை பாணாக்குகிறார்களோ அவர்கள் இந்த ரமதானுடைய மாதத்துக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை முறையாக கொடுக்காதவர்கள் சமூகத்தின் நிலைமையை பாருங்கள் முஸ்லிம்களான ஆண் பெண்களுடைய நிலைமையை பாருங்கள் மாதம் வந்தால் டிவிகளுக்கு சீல் வைப்பார்கள் தொலைக்காட்சியை பார்ப்பதை நிறுத்தி விடுவார்கள் இன்னும் அவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் இருந்தெல்லாம் இயற்கையாகவே குறைந்து வருவார்கள் எப்போது மட்டும் தெரியுமா பலர் சஹாரில் இருந்து இஃப்தார் வரைதால் சஹாரில் இருந்து இஃப்தார் வரை இஃப்தார் முடிந்து விட்டால் நோன்புடைய மாதமே முடிந்து விட்டது போல் வழக்கம் போல டிவியை பார்ப்பார்கள் இன்னும் அசிங்கமான காரியங்களை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் உதாரணமாக எத்துணை ஹராம் என்று தெரிந்தும் தங்களுடைய உடலையும் உயிரையும் அழித்துவிடும் என்று தெரிந்தும் சிகரெட் அடிக்கக்கூடிய பழக்கம் புகையறந்த கூடிய பழக்கம் எத்துணை முஸ்லிம்களிடத்திலே இருக்கிறது ஹரமஹா எந்த அறிஞரும் இந்த குரான் சுமாவை பின்பற்றக்கூடிய அறிஞராக இருந்தால் புகையை என்று கொடுக்க முடியாது இந்த உம்மத்தில் பிடிக்கப்படுகிறது முஸ்லிம்களால் நோன்புடைய மாதத்தால் எப்போது பிடிக்கிறார்கள் சகர் நேரத்திற்கு முன்னால் அது சகர் நேரம் முடியும் நேரத்தில் அல்லாஹ் சாப்பிட்டு சாப்பாட்டிற்கு நன்றி செலுத்துகிறார்களோ இல்லையோ சகர் முடிவதற்கு முன்னால் நோன்பு ஆர ஆரம்பிக்கிறது என்ற பயத்தில் இறுதியாக அவர்கள் உணவுடைய இறுதி என்ன அவர்களுக்கு புகை பிடிப்பது அல்லாஹ் மகரினுடைய நேரத்தில் இஃப்தார் வந்துவிட்டால் தொழுது பள்ளியை விட்டு வெளியே வந்தால் உடனடியாக பலருடைய பழக்கம் என்ன இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்கள் பாதுகாத்தவர்களை தவிர சிகரெட் அடிப்பு புகை யார் இவர்கள் இவர்களுக்கு இந்த ரமதான் மாதத்துடைய கண்ணியம் தெரியாதா இந்த ரமதான் மாதத்தில் அல்லாஹ் கொடுக்கின்ற சிறப்புகளை இவர்கள் அறியாதவர்களா தூதர் கண்ணியப்படுத்திய மாதம் கண்ணியப்படுத்திய மாதம் ஒட்டுமொத்த இந்த உம்மத்தின் சிறந்தவர்களும் நல்லவர்களும் கண்ணியமாக கருதுகின்ற மாதம் பாவங்களுடைய வாசர்கள் எல்லாம் அடைக்கப்பட்ட பிறகும் இன்னும் இவர் ரமதானுடைய மாதத்தை அடைந்தும் பாவத்தை தொடர்ந்தார் என்றால் இவருடைய உள்ளம் ஈமானோடு எவ்வளவு தொடர்பில் இருக்கிறது அல்லாவின் அச்சம் இவருடைய உள்ளத்தில் எந்த அளவு குடி உண்டிருக்கிறது அல்லாஹூர் எம்மை பாதுகாப்பானாக அல்லாஹூர் பாவங்களை மன்னிப்பானாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் இந்த ரமதான் மாதத்தை அடைந்ததற்கு பிறகும் பொய் சொல்லுவதை விட்டு வீணான காரியங்களில் ஈடுபடுவதை விட்டு விலகவில்லையோ அவர் பசித்திருப்பதிலும் அவர் தாகித்திருப்பதிலும் எந்த பலனும் கிடையாது ஏன் இந்த ரமதானை அல்லாஹ் கொடுத்தது இந்த நோன்பை அல்லாஹ் கடமையாக்கியது மாற்றத்திற்காக எந்த மாற்றத்திற்காக வாழ்வின் மாற்றத்திற்காக குணத்தின் மாற்றத்திற்காக இன்னும் வணக்க வழிபாடுகளின் முன்னேற்றத்திற்காக அல்லாஹ் கொடுத்த இந்த மாதத்தில் யார் இதை விட்டு விலகவில்லையோ அவர்கள் நோன்பிரும்பதில் நோன்பிருப்பதில் பலனே கிடையாது தூதர் அவர்கள் சொன்னார்கள் அல்லாவிடத்திலே வாக்கு கொடுங்கள் ஆண்களே பெண்களே அல்லாஹ் உறுதி கொடுங்கள் யா அல்லா இந்த ரமதானுடைய மாதம் தொடங்கிவிட்டது அறிந்தோ அறியாமலோ சில பாவங்களை செய்திருக்கிறேன் இனிமேல் யா அல்லா இந்த ரமதானுடைய மாதம் முடியும் வரை

என் அடியார்களே என் அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள் உங்களுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன் நான் மன்னிப்பவனாக அருள் செய்பவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் குரானிலே கூறுகிறான் பயம் கொள்ளாதீர்கள் என் பாவங்களை எல்லாம் என் குற்றங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா என்ற கவலையில் வாடாதீர்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் சிறியுங்கள் மௌனமாக அமருங்கள் நிதானப்படுங்கள் மன்னிப்பை கேடுங்கள் யார் செய்து தங்களுக்கு தாங்களை அநீதம் செய்து அல்லாஹ் பாவ மன்னிப்பை தேடுகிறாரோ அவர் அல்லாவை பெற்றுக் கொள்ளுவார் அவனுடைய பாவங்களை மன்னித்தவனாக தூதர் செல்லம் அவர்கள் சொன்னார்கள்